கடவுளாக போற்றும் அத்தனை பேர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக இருக்கும். உனக்கு தைரியம் இருந்தால் வேற மதத்தை சார்ந்தவங்களை யாராவது இந்த தெய்வத்தை குறை சொல்லி நீ நடமாடி விடு போதும். அதாவது இந்துக்கள் மட்டும்தான் பெருந்தன்மையானவர்கள், இந்துக்கள் பெருந்தன்மையானவர் என்பதால் உங்களுடைய வணங்கும் தெய்வத்தை கொச்சைப்படுத்துகிறீர்கள். நீங்கள் வேறு மதத்தை சார்ந்தவர்களை யாராவது நீங்கள் கொச்சைப்படுத்தி விட்டதால் உங்கள் தலை அறுபட்டு போகும். முதலில் நாங்கள் மன்னிக்க தெரிந்தவர்கள் என்பதால் எங்களை சோதித்து பார்க்காதீர்கள். நாங்கள் வாய்ச்சொல்லில் மட்டும் இருக்க மாட்டோம், செயலில் இருக்க வேண்டிய காலத்தை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள். அற்புதமான இலக்கியங்களை படித்துக் கொண்டு ஒரு புத்தகம் எழுதி கவி எழுதி நீங்கள் சம்பாதிப்பீர்கள், நாங்கள் வரவேற்போம். இப்பொழுது ஏதோ இதை ஈழர்கள் கொடுக்கும் அதாவது பாராட்டுக்காக ஏன் இந்த எத்தனை வேலை செய்து வருகிறீர்கள்? இது ஒரு இந்த பிழைப்பு ஒரு பிழைப்பா, நாய் பிழைக்குமா இந்த பிழைப்பு? இதை தயவு செய்து என்னோடு இதை முடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய செயல் மிக அவமான செயல். உங்களோடு பழகியவன் என்ற காரணத்தால் எனக்கும் ஒரு மிகப்பெரிய அவமானமாக இருக்கிறது. உண்மையான நீங்கள் தவறுதாக ஏற்றிவிட்டேன் என்று வாய் தவறி சொல்லிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டால் நாங்கள் உங்களை மன்னிப்போம். இதுக்கு மிக கடுமையான மன்னிப்பை நீங்கள் கேட்க வேண்டும். இல்லை என்றால் நீங்க எந்த இலக்கிய மேடையிலும் ஏறுவதை நாங்கள் ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சி விடாது. எந்த கம்பராமாயண மேடையிலும் நீ ஏறவே முடியாது. எந்த கம்பன் கலையரங்கத்திலும் நீங்க பேசவே முடியாது. ஆகையால் அது மட்டுமல்ல, இங்க தமிழ்நாடு முழுவதும் நடமாடவே முடியாது. அந்த நிலையும் ஏற்படும். தயவு செய்து இது உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஆன்மீக கட்சி, நாங்கள் தவறுக்கு துணை போக மாட்டோம். எங்களுக்கு ஜனநாயகத்திலே நம்பிக்கை உண்டு. ஆனால் எங்களுடைய RSS உடைய பின்புலம் தடி எடுத்தவனுக்கு தடி என்ற ஒரு கோட்பாடும் எங்களுடைய இயக்கத்தில் எங்களுடைய பரிவார அமைப்புகளோடு உண்டு. அதை தேவைப்பட்டால் எடுக்க வேண்டிய நிலையை நீங்கள் ஆட்படுத்தி விடாதீர்கள் என்று சொல்லி எங்கள் ஆண்கள் மட்டுமல்ல, எங்கள் மகளிரும் எங்களுடைய வீரமங்கை தான் வேலுநாச்சியார் வகை வந்த அற்புத வீரமங்கைகளை கொண்டிருக்கிறோம். ஆகையால் எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.